Hi friends, welcome to Nancy Tamil channel. இன்றைக்கி ரொம்ப ஈஸியான மெத்தடில் பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நானூறு கிராம் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பவுலில் ஆட் பண்ணிட்டேன். இது கூட தேவையான அளவு உப்பு, நாலு ஸ்பூன் அளவு ஆயில், தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா ஒரு முட்டையும் கொஞ்சமாக பாலும் கூட நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுவே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு மேலே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் மாவு ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் பரோட்டா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை ஒரு துணியை வச்சு மூடி போட்டு அப்படியே வச்சுருங்க. பாருங்கள், மாவு இந்தளவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ அதை பால்ஸாக உருட்டிக்கலாம். இந்த மெத்தடில் பரோட்டா பண்ணும்போது பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். மெத்தடுமே ரொம்ப ஈஸி. இப்போ அதை உருட்டிட்டேன். இப்போ இந்த மாவை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா வெறும் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணியும் நீங்கள் தேய்ச்சிக்கலாம். அதை விட மாவு அப்ளை பண்ணிவிட்டு தேய்க்கும்போது இந்த மாதிரி கீறல் போடுறதுக்கு ஈஸியாக வரும். ஒரு நைஃபை வச்சு இந்த மாதிரி நீல வாக்கில் கீறல் போட்டுட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணிவிட்டு கையை வச்சு நல்லா இழுத்திங்கன்னா நல்லா நீண்டு வரும். இப்போ அதை கையில் வச்சுட்டு அழகாக ரோல் பண்ணிக்கலாம். இல்லை லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கையால் தேவைனாலும் நீங்கள் தட்டிக்கலாம், இல்லை தேய்ச்சி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சைஸ் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பில் பேன் வச்சு ஆயில் சேர்த்துட்டேன். இப்போ அதில் தேய்ச்ச பரோட்டாவை ஆட் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவு நல்லா கலர் மாறி வரணும். இந்த பரோட்டாவை சூடு இருக்கும்போதே இந்த மாதிரி கையை வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா லேயர் லேயராக பிரிஞ்சு வரும். பாருங்கள், நல்லா லேயர் லேயராக ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப ஈஸியான மெத்தடும் கூட. இப்போ ரொம்ப சுவையான பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக சிக்கன் கிரேவி பண்ணிருக்கேன். இதை மொத்தத்தில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.